அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஷார்ட் ஃபிலிம்ங்கிறது வந்து இப்போ தமிழ் சூழலில் ஷார்ட் ஃபிலிம்னா ஒரு அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான ஷார்ட் ஃபிலிம் தமிழ்லேயே இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது ஒரு லிங்க் அனுப்பிச்சு ஷார்ட் ஃபிலிமை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரியே ஒரு கம்பல்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. பார்க்கலன்னா ஒரு கோச்சுக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஒரு இது. ஷார்ட் ஃபிலிம் வந்து வசந்தபாலன் சார் சொன்ன மாதிரி எந்த ஒரு இலக்கிய பரிச்சயமும் இல்லாமல் வாழ்க்கையும் பார்க்காம எடுக்கிற ஷார்ட் ஃபிலிம் வந்து நிற்காது. அதான் ஒரு விஷயம். எப்படின்னா இப்போ நம்ம ஒரு அங்கீகாரத்துக்கு நம்ம பேர் நிற்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுறோம் நம்ம. அப்படிங்கும்போது உங்கள் பேர் நிற்குமா? ஒரு நல்ல ஷார்ட் ஃபிலிம் பண்ணீங்கன்னா காலத்துக்கு நிற்கும். அது எப்போதுமே வந்து சினிமாவே அப்படிதான் வந்து ஒரு நல்ல படங்கள் வந்து வருடம் ஆக ஆக வந்து அதோட மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஷார்ட் ஃபிலிமுக்கு அந்த மதிப்பு இருக்குதா? நம்ம ஒரு படம் பண்ணுறோம், நம்மளே ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அதே ஷார்ட் ஃபிலிமை பார்க்க முடியுதாங்கிறது ஒரு சின்ன ஒரு கேள்வியாக இருக்குது. நான் ஒரு தயாரிப்பாளரை வந்து சந்திச்சு பேசிட்டு இருக்கும்போது வழக்கமாக சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு வருவாங்க, இன்னொரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு பேச்சுவாக்கில் சொன்னார், நான் வந்து டைரக்ஷனுக்கு தான் வந்தேன், ஆனால் நான் தயாரிப்பாளர் ஆகிட்டேன். ஏன் சார் அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை, பாரதிராஜா சாரோட பதினாறு வயதில் பார்த்தேன், அந்த டைரக்டர்னா அப்படிதான் தெரிஞ்சது, அந்த வேலை நமக்கு தெரியாது, நம்ம வராதுன்னு தெரிஞ்ச உடனே தயாரிப்பாளர் ஆகிட்டேன் அப்படின்னு. அப்போ அந்த டைரக்டர்னு ஒரு பேர் ஒன்று போடுறோம்ல, அது வந்து அதுக்கு என்ன மாதிரியான உழைப்பு நம்ம கொடுக்குறோம் ஏன்னா அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஒரு டெக்னீஷியனா இருந்தோம்னா ஒரு ப்ராக்டிஸோட வராங்க. டைரக்டருங்கும் போது அது அதுதான் கேப்டன் ஆஃப் the ship. அதனால இப்போ எனக்குமே இன்னும் அந்த ஒரு பயம் இருக்கு, தயக்கம் இருக்கு. நம்ம எடுத்த உடனே ஏதோ ஒரு பேரை போட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட முடியாது. அதனால வந்து ஷார்ட் ஃபிலிம்ல வந்து நம்ம ரொம்ப நம்ம வாழ்க்கைக்கு இல்லாம இருக்கு. வெறும் வெறும் இந்த காதல் படங்கள், பேய் படங்கள், ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரியான ஒரு இது இல்லாம ஒரு வாழ்க்கையில இருந்து எடுக்கிறதா நான் மிக முக்கியமா நினைக்கிறேன். நான் இன்னொன்று, நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து சோகமா தான் இருக்கு. நம்ம தமிழ் வாழ்க்கை வந்து வெறும் சோகம் மட்டும் இல்லை, நம்மகிட்ட எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கு, கொண்டாட்டங்கள் இருக்கு. அதுக்காக வெறும் காமெடி மட்டும் இல்லாம வாழ்க்கையில இருந்து இயல்பாவே எடுக்கலாம். இப்போ ஒரு கி ராஜநாராயணோட முதல் காதல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகா அருமையான ஒரு காதல் கதை. அது நிறைய பேர் வாசிச்சிருப்பாங்க. அது ஒரு நல்ல ஒரு குறும்படத்துக்கான ஒரு கருத்து இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் நான் பகிர்ந்து இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கீதா சாரத்துல சொல்லுவாங்க, எது இன்று உன்னுடையதோ அது மற்றொரு நாள் வேறொருவருடையது, மற்றொரு நாள் வேறொருவரோடது அப்படிம்பாங்க. அது கொஞ்சம் இதாயிடுச்சு. ஆனா வந்து நீங்க கலைஞர்களுக்கு மட்டும்தான் அந்த பேர் வந்து எப்போதுமே நிலைக்கும். நம்ம ஒரு பேர் ஒரு படம் பண்றோம், அதுல ஒரு டைரக்டர்னு ஒரு பேர் போடுறோம் அப்படின்னா அந்த பேர் வந்து கண்டிப்பா எப்போதுமே நிலைச்சு நிற்கும். நம்ம என்னதான் சம்பாதிக்கிறோம், ஒரு கார் வாங்குறோம், வீடு வாங்குறோம், நிலம் வாங்கினா கூட நம்ம காலத்துக்கு அப்புறம் அது வேற யார் பேராவது மாறிட்டே இருக்கும். ஆனா நீங்க அந்த டைரக்டர்னு அந்த போடுற பேர் வந்து எப்போதுமே காலத்துல அழிக்க முடியாது. அடுத்த சந்தையினர் கூட அதை சொல்லுவாங்க, எங்க தாத்தா பண்ணது, எங்க மூதாதையர்கள் பண்ண ஒரு படம் இருக்கு அப்படின்ட்டு. அதனால நாம பண்ண போற ஷார்ட் பிலிமோ இல்லை குறும்படம் இல்லாம பெரும்படமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அது எவ்வளவு காலத்துக்கு நிக்க போறதுங்கிறதான் ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த பண்ண போறோம், அதை மிகச்சரியா பயன் பண்ணணுங்கிறதான் ஒரு விஷயம்.
இந்த மாதிரி இதுல வந்து மூத்த கலைஞர்களை பாராட்டுறதுங்கிறது வந்து தமிழ் சூழல்ல வந்து எல்லா இடத்துலயுமே மறந்துட்டாங்க. பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஜெயிக்கிறது ஒரு விஷயம் இல்லை, ஜெயிச்ச பிறகு ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு அவங்கள கண்டுக்காம விடுறது, அவங்களோட கைடன்ஸ் இல்லாம இருக்கிறது, அவங்கள அங்கீகரிக்காம இருக்கிறது வந்து தமிழ் சூழல்ல ரொம்ப முக்கியமா இருக்கு. இதே நீங்க வந்து ஒரு ஆந்திராலேயோ ஒரு கேரளத்திலேயோ பாத்தீங்கன்னா மூத்தவர்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்குறாங்க. இந்த தொலைநோக்கு இதுல வந்துட்டு மூத்தவர்களை மூத்த கலைஞர்களை வந்து பாராட்டுறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன். மற்ற எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு ஆள்களுக்கு வந்து வாழ்நாள் சாதனைகளும் கொடுத்து அவர் அதுக்கப்புறம் இயங்க விடாம பண்ணிடுவாங்க. அந்த விதத்துல இது இந்த மூத்தவர்களை மதி மதிச்சு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது ஒரு நல்ல விஷயம். இளைஞர்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கு. இந்த வந்த திரைப்பட கலைஞர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். மேலும் சிறப்பான விஷயங்களை பண்ண வேண்டும். நன்றி, வணக்கம்.